அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தெட்டாம் தேதி, தேய்பிறை துவிதியை திதி பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியை திதி. திருவோணம் நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. சித்த யோகம் இன்று நாள் முழுக்க இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குவீங்க. நண்பர்கள் உறவினர்களும் வீடு தேடி வருவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் மலர்ந்த முகத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், மலர்ந்த முகத்துடன் எல்லோரிடமும் பேசிக் கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எடுத்த எடுப்பிலேயே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. பத்தாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால செய்யற தொழில்ல வியாபாரத்துல இன்னைக்கு நல்ல லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. வீடு மனை சொத்து வாங்குறது, முன்பணம் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறது, அந்த மாதிரி இன்னைக்கு நீங்க பரபரப்பாக இருப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அதே போல வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குங்க. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் பார்த்துன்னு இருக்கீங்க. பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களை, ஓடி விளையாடு பாப்பான்னு மகாகவி பாரதியார் சொன்னதை போல உடற்பயிற்சி செய்வதிலே நீங்க எப்பொழுதுமே ஆர்வம் காட்டுவீங்க. ஒரு வேலையை முடிச்ச உடனே அதுக்கு அடுத்தது இன்னொரு வேலையை நீங்க ஆரம்பிப்பீங்க. ஓய்வறியாதவர்களாக எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய உத்தமர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. சூரியனும் குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால செல்வாக்கு உண்டு, பணவரவு உண்டு. எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க.
குடும்பத்திலேயும் உங்க கை ஓங்கி இருக்குங்க. உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாரும் கேட்டு நடந்துப்பாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. வியாபாரத்துல கூட சொல்லிக்கிற அளவுக்கு இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. நாலாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்துல சில புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுப்பீங்க, கத்துப்பீங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கூட குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு லாபம் இருக்குது. உணவு வியாபாரம், துணி வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான லாபம் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி உங்க ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்கள்லாம் இன்னைக்கு தேடி வருவாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இருக்குது. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் வெற்றி, பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, தான் என்ன படித்திருக்கிறோமோ, தனக்கு என்ன தெரிகிறதோ அதை அப்படியே மூடி ரகசியமாக வச்சிருக்காம அடுத்ததா யாருக்காவது அதை சொல்லித்தரணும், அடுத்தவங்களும் அதனால பலன் அடையணும், நம்மோட இந்த கலை போயிடக்கூடாது, அடுத்தவங்களுக்கும் இது வளரணும், சமுதாயத்துக்கும் இது பயன்படணும் அப்படிங்கிற பொது உடைமை சிந்தனையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தனக்கு தெரிந்ததையெல்லாம் மறைத்து வைக்காமல் ஒழிக்காமல் மற்றவர்களுக்கு தந்து மகிழ்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. கடந்த ரெண்டு மூணு நாளாவே கொஞ்சம் அலைச்சல் தான், செலவுகள் தான் எல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்குதுங்க. இன்றைக்கு கூட புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. வண்டி வாகனத்தை பார்த்து ஓட்டுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல வந்து கொஞ்சம் நோ பார்க்கிங் ஏரியால வண்டியை நிறுத்தாதீங்க. அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இன்றைய தினம் மசாலா பொருட்களை வந்து நீங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முன்கோபத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேற்றம் இருக்குது. ஆனால் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் வியாபார உத்தியோக விஷயங்கள் சுமாராக இருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு நெல்லிக்காய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, தன் கையில கிடைக்கிறத மற்றவங்களுக்கும் நாம கொடுக்கணும். அடுத்தவங்களுடைய சந்தோஷத்தை நாம கண் முன்னால பார்க்கணும். மித்தவங்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைக்கும் பொழுது அவங்க கண்ணுல வரக்கூடிய ஒரு சந்தோஷம், அந்த முகத்துல தெரியக்கூடிய ஒரு ஆனந்தம், அதுல தாங்க இறைவன் குடியிருக்கிறாருன்னு எங்கும் எப்பொழுதும் ஈசனுடைய செயலெல்லாம் ஏழைக்கு உதவுதுதாங்கிற பெருந்தன்மையோடு பிறருக்கு உதவும் குணத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சந்திரன் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க முன்னேறுவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பதவிகளும் உங்களை தேடி வரும். போட்டிகள்லையும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபாரமும் சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபம் கொடுக்கும். பங்குதாரர்கள்ட்ட ஏதாவது பேசி தீர்க்கிறதா இருந்தாலும் பேசி முடிவெடுக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதத்துல முடியுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக வெற்றியை குவிக்கக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, ஊரே கூடி ஒரு குடையின் கீழ் நின்று எதிர்த்தாலும் நீங்க எடுத்த முடிவிலிருந்து ஒருபோதும் உங்களை நீங்க மாத்திக்கவே மாட்டீங்க. எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகள் லட்சியங்களை எல்லாம் மாற்றிக்கொள்ளாமல் இறுதி வரை போராடி வெற்றி பெறக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் யோகங்களை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ஆறாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனைகள்லாம் நல்ல விதத்துல முடியும். பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி பெற்றோருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாம் விலகும். கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்னைக்கு நெருக்கம் உண்டுங்க. எதிர்பார்த்து ஏமாந்து போன தொகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்து ஏமாந்து போன தொகையை கூட இன்னைக்கு நீங்க கேட்டு பார்க்கலாங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குது. புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான சூழலும் இருக்குது. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பண வரவு உண்டுங்க. குரு பகவான் பதினோராம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால மகளுக்கு நல்ல வரனமைய வாய்ப்பு இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, எந்த வேலையை செய்தாலும் அதை ரசித்து செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. எந்த உணவை சாப்பிட்டாலும் அதை ருசிச்சு சாப்பிடக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, உடனடியா இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை, இதுல இது சேர்த்திருந்தா நல்லா இருந்திருக்கும், அதுல அதை நீக்கியிருந்தா நல்லா இருக்கும்னு வழிகாட்டுதலாக சில அறிவுரைகளை அள்ளி கொடுப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க, செலவு தாங்க இருந்துட்டு இருக்கு. பிள்ளைங்க கேட்டதை எவ்வளவு நாளைக்கு தான் வாங்கித்தரேன் வாங்கித்தரேன்னு சொல்லி தள்ளி போட முடியும். இன்னைக்கு அது முடியாது, இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுத்து தான் ஆகணும். அவங்க கேட்டுட்டு இருந்த பொருட்களை இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அவங்க போகணும்னு சொல்லிட்டு இருந்த இடத்துக்கும் அவங்கள நீங்க அழைச்சிக்கிட்டு போய் வருவீங்க. விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க முன்னேறுவீங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி கூடுதலாக இன்னைக்கு லாபம் கிடைக்கும். போட்டிகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க சந்தோஷமா லாபம் பார்ப்பீங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகி உத்தியோகத்திலேயும் நிம்மதி உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பண வரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, எதை எதை எந்தெந்த நேரத்துல காலாகாலத்துல செய்து முடிக்கணுமோ அதை அதை அந்தந்த காலத்துல சிறப்பாக செய்து முடிக்கணும்னு நினைத்து கொண்டு கடமையே கண்ணாயினார்னு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளாக இருக்குதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் இருக்குதுங்க. பிள்ளைங்க வளர்ந்துக்கிட்டே வராங்க, அவங்களுக்கு தனி ரூம் கொடுக்கணும். இருக்கிற வீடுல வந்து இடம் குறைவாக தான் இருக்குது, வேற வீடு மாத்தி ஆகணும். அடுத்தது ஆடி மாசம் வருது, அதை முடிஞ்சு ஆவணி மாசத்துல மாத்திடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நீங்க வருவீங்க. வண்டி வாகனம் பழுதெல்லாம் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் சரி செய்வீங்க. விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி கடையை வேற இடத்துக்கு மாத்தலாமாங்கிற யோசனைகளும் ஓடிக்கொண்டிருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல பேரெல்லாமே கிடைக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு பணவரவு உண்டுங்க. ஆனால் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால லோன் ஏதாவது நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிம்மதி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, என் கடன் பணி செய்து கிடப்பதே. இறைவன் என்ன சொல்றாரு? முதல்ல உன் கடமையை செய், அப்புறமா நீ என்ன வந்து பார் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அது மாதிரியே முதல்ல கண்ணுக்கு எதிரில் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற அந்த கடமையை செய்து முடிப்போம். அதுதான் கடவுள் வழிபாட்டுக்கும் உகந்ததாக இருக்கும்னு எங்கும் எப்பொழுதும் தனக்கு அளிக்கப்பட்ட கடமையை சிறப்பாக செய்து முடித்து காட்டுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசி மேல சுக்கிரனோட பார்வைப்படுறதுனால முகத்துல ஒரு தெளிவு, தேஜஸ் தெரிய ஆரம்பிக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் இன்னைக்கு வந்து சேரும். பழைய சொந்த பந்தங்களையும் பார்த்து இன்னைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் உண்டாகுங்க. அதே மாதிரி பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரமும் உங்களுக்கு அமோகமா இருக்குது. இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குது. உத்தியோகத்துல கூட உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் இன்னைக்கு வந்து சரியாகுதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் தரக்கூடிய வகையில, வெற்றி தரக்கூடிய வகையில உங்க ராசிநாதன் செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால நீங்க வேண்டான்னு சொன்னா கூட உங்களை தேடி சில பொறுப்புகள், பதவிகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு திடீர் பண வரவு உண்டு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, வில்லை போல சில இடங்களிலே நீங்க வளைந்து கொடுப்பீங்க. ஆனா வளைந்து கொடுப்பதோடு முட்டாமல் வணங்கி நிற்பவர்களும் நீங்க தாங்க. அதே நேரத்துல அக்கிரமம் அதர்மத்தை பார்த்தால் உடனடியாக துள்ளி எழுந்து தட்டி கேட்கக்கூடிய நியாயவாதிகளும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. சாதுரியமான பேச்சால இன்னைக்கு பல சாதனைகளை நீங்க செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இன்னைக்கு நெருக்கம் உண்டு. பிள்ளைகளாலும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டு. எதிர்த்தவங்க இன்னைக்கு அடங்குவாங்க. உங்க வார்த்தைக்கு இன்னைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகும். குரு பகவானின் அருட்பார்வை உங்க மேல விழறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு வந்து சேருங்க. அதே மாதிரி வியாபாரத்துல இருந்து வந்த வேலையாட்கள் தொந்தரவு இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வரும். பங்குதாரருடைய பங்களிப்பு இன்னைக்கு நல்லா இருக்கும். உத்தியோக வகையில மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சுப்பாங்க. அதனால கூட வேலை பார்க்குறவங்க மத்தியில உங்களுக்கு ஒரு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் இருக்குது. ஆனால் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டதெல்லாம் துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்கிற பழமொழியை சரியாக பயன்படுத்தாமல் விட்டுட்டோமே. நிறைய வாய்ப்புகள் எல்லாமே கிடைச்சு கூட எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு சொல்லி ஏமாந்துட்டோமேன்னு கடந்து போன சில வாய்ப்புகளை தவற விட்டு விட்டோம் என்று கன்னத்தில் கை வைத்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமா இருக்கிறது நல்லதுங்க. விவாதங்களையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்துகிட்டே இருக்குங்க. முத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பணவரவு செல்வாக்கு உண்டு. ஆனால் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் முன்கோபம் கொஞ்சம் இருக்குங்க. வியாபாரத்துல கூட சீக்கிரமா ஏமாந்துடாதீங்க. யாருக்கும் முன்பணம் எதுவும் தர வேண்டாங்க இன்னைக்கு. அதே மாதிரி உத்தியோகத்துல ஏதாவது சொல்றாங்கன்னா கொஞ்சம் பொறுமையா கேட்டுங்க. விவாதங்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்னதாக சச்சரவுகள் வரும், அது பெருசாகாம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. கோவில் கும்பாபிஷேகங்கள், கோவில் விழாக்கள் எதுவா இருந்தாலும் முன்னால ஓடி போய் நின்று தன்னோட கையில இருக்கிறதெல்லாம் செலவழிச்சு ஊர் நல்லா இருக்கணும், ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், ஊர் விளைஞ்சா ஓட்டுக்கு பிச்சைங்கிறத புரிந்து வைத்து கொண்டு ஊர் நல்லா இருந்தா நாமும் நல்லா இருப்போம்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் அக்கறை காட்டி கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அது கூட இன்னைக்கு வெற்றி தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் அதெல்லாமே இன்னைக்கு வந்து விலக ஆரம்பிச்சிருங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. அதே மாதிரி விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. சொத்து விவகாரங்கள் எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாங்க. அதே மாதிரி மகளுடைய கல்யாண விஷயமா வரன் வந்துன்னு இருக்குது. அதெல்லாம் வந்து நல்ல வரனா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க.
எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, எங்கும் எப்பொழுதும் யதார்த்தத்தை விரும்பி கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. மறைச்சு பேசுறது, முறைச்சு பேசுறது அதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே பிடிக்காதுங்க. நேருக்கு நேரா மனசுல என்ன தோணுதோ அதை வந்து அப்பட்டமா அப்படியே சொல்லிட்டு அடுத்த வேலையை கவனிக்கிறவங்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பூர்வ புண்ணியாதிபதி சந்திரன் அவருடைய சொந்த நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்யறதுனால பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. அவங்க ரொம்ப நாளா கேட்டிருந்த பொருட்களை இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு லாபம் உண்டுங்க. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அம்மாவோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அனாவசிய பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிறது நல்லது. சொத்து பத்து விவகாரங்கள் எதுவா இருந்தாலும் பேசலாம். பாகப்பிரிவினை எதுவா இருந்தாலும் சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இன்றைய தினம் வியாபாரமும் விறுவிறுப்பாக இருக்கும். உத்தியோக வகையிலையும் உங்க கை ஓங்கி இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவு இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சகல சௌபாகியங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.